தெளிவாக விளங்குது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கே வெல்ல வைக்கக்கூடிய பல வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பிழையான முடிவுகளை எடுத்து தென்கிழக்கு மக்களுடைய அபிலாஷைக்கு எதிராக போகக்கூடிய ஒரு சமூகமா நீங்கள் மாறக்கூடாது என்று கூறியிருக்கிறார்கள். ஜனதா விமுக்தி பெரமுன தலைவர் அனுரகுமார திசாநாயக்க சொன்ன விஷயம் ஒரு ஒரு பகையிலே மக்களை பயன் காட்டுறதுக்கு. அன்று எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், போஸ்டல் தேர் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னால நாள் ஐடிஎனுக்கு அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஐடிஎன்ல அவர்கள் கொண வந்து அனுரகுமார திசாநாயக்கே கொண வந்து ஒரு அவருக்கும் மேல அவருக்கு பேசக்கூடிய வாய்ப்பே வழங்கினார். அப்படி என்றால் அரசாங்கம் தொலைக்காட்சியில எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அபேட்சரை கொண வந்து அவருக்கு ஒரு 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 அவருக்கு மேல பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கிறது என்றால் எங்களுக்கு தெளிவாக விளங்குது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கே வெல்ல வைக்கக்கூடிய பல வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி யாரும் கொடுக்க போறதும் இல்லை. எனவே நாங்கள் கூறினது போல அனுரகுமாரைக்கும் ரணில் விக்ரமசிங்கைக்கும் தொடர்பு இருக்கிறது என்று இந்த விஷயத்தால வெளிவர வெளி வெளி வந்து இருக்கிறது. அதனால எதிர்காலத்திலே நீங்கள் பார்த்துக்கொள்ளையிலும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து சஜித் பிரேமதாசேக்கு அவருக்கு எதிராகத்தான் கருத்து தெரிவிப்பார்கள். அவரை தோக்கடிக்கிறதுக்கு தான் இரண்டு பேருடைய கருத்தும் இருக்கிறது என்று தெளிவாக விளங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இரண்டு இரண்டு மூணு நாள்ல விளங்கும். அதே போல நாங்கள் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்று தமிழ் அரசு கட்சி சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு வழங்குறத எடுத்த முடிவை அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அதே போல அந்த மக்களுக்கு கூறியிருக்கிறார்கள், தென்கிழக்குல மக்கள் அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறதுனால நீங்கள் பிழையான முடிவுகளை எடுத்து தென்கிழக்கு மக்களுடைய அபிலாஷைக்கு எதிராக போகக்கூடிய ஒரு சமூகமா நீங்கள் மாறக்கூடாது என்று கூறியிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அது அவ்வளோ நல்ல ஒரு சென்ன ஒரு ஒரு விஷயம் ஒன்று அல்ல. என்னென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய ஜனநாயக ரீதியா எல்லா இனங்களுக்கும் அவர்கள் அவர்கள் விருப்பமான தலைவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்கிறது. இன்று ஐக்கிய மக்கள் சக்தி மட்டும்தான் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரணையில் எங்களுடைய பொலிசி ஸ்டேட்மெண்ட்ல கூட இந்த நாட்டில் இன பிரச்சனைக்கு ஒரு தீர்வை வழங்கியிருக்கிறது எங்களுடைய கட்சி மட்டும்தான். ஜேவிபியோ ரணில் விக்ரமசிங்க அவர்களோ அவர்களுடைய தேர்தலில் அவர்கள் மக்களுக்கு வழங்க கொடுத்திருக்கிற அந்த பேரணியிலே வடக்கு கிழக்கு தமிழ் இனப்பிரச்சனையை சம்பந்தமாக தீர்ப்பு அவர்கள் கூறியில்லை, அதை பற்றி பேசியும் இல்லை. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மட்டும்தான் ஒழுங்காக ஒரு தீர்வை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல சஜித் பிரேமதாஸ் அவர்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் மத்தியிலே வந்த ஒரு தலைவர். அதே போல சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் இன்று தென்கிழக்கிலே மக்களுடைய ஆதரவு இருக்கிறது, எதிர்கட்சி தலைவர். அதனால தான் வடக்குல கிழக்குல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், தமிழ் அரசு கட்சிகள் கூட அவ்- முடிவெடுத்தது அவர்களுக்கு சாதகமா அவர்களுடைய பிரச்சனையை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒருவரை இந்த நாட்டிலே ஜனாதிபதி ஆக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். சிறுபான்மை கட்சிகள் எல்லாரும் இன்று சஜித் பிரேமதாச அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்கிறது. அவர்கள் இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கடந்த காலத்தில் பேசினார்கள், அதை பற்றி அவருடைய குரலை எழுப்பினார்கள், தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கூறினார்கள். அதனால தான் எல்லா கட்சிகளும் இன்று சஜித் பிரேமதாசுடைய வெற்றிக்காக வேண்டி அவர்கள் முன்வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே ஜனதா விமுக்தி பெரமுன தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இந்த சொன்ன விஷயம் ஒரு ஒரு பகையிலே மக்களை பயன் காட்டுறதுக்கு, மக்களுக்கு பலாத்காரமா அவர்களுடைய வாக்குகளை எடுக்கிறதுக்கு சொன்ன ஒரு விடயம். இதை நாங்கள் ரொம்ப ஆ, நாங்கள் இதை ஆ, க- இந்த கண்டிக்கிறது மட்டுமல்ல, எங்களுடைய எதிர்ப்பையும் நாங்கள் இதுக்கு தெரிவிக்கிறது.